Hi friends, Naughty Kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இறால் மண்டை போட்டு குருமா வைக்க போகிறோம். மசாலா போட்டு எப்படி குருமா வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அது சட்டியை வச்சு அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றி காயும் இந்த வெந்தயம் சீரகம் சோம்பெல்லாம் கலந்து வச்சுருக்கோம்ல, அது வெடிக்க போடணும் கொஞ்சம். அது வெடித்தோடனையும் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம். இந்த கருவேப்பிலையை போட்டு அப்புறம் பச்சை மிளகாயை போட்டு அப்புறம் வெங்காயம் போடணும். வதங்கினோடனையும் தக்காளியை போட்டுருவோம். தக்காளி வதங்கட்டும். அதுக்கு இப்போ மசாலா அரைக்கணும். இது வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு வதங்க வச்சுட்டு பாருங்கள். சீரகம் சீரகம் சோம்பு, மிளகு, பூண்டு உரிச்சது, கொஞ்சம் தேங்காய், இதை மிக்சியில் போட்டு அப்படியே நைஸாக அரைச்சிக்கிறணும். கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே கத்திரிக்காய் போடணும். கத்திரிக்காய் போட்டு நல்லா வதங்கட்டும். வச்சு வதங்கட்டும். வடா போடாத கொல்ல ஏங்க அதை போட போட்டோம். ஊங்கலை ஆங்கலை வதங்கட்டும். தக்காளி, பச்சை மிளகா, இறால் மண்டை, கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சவுச்சவும் கேரட்டும் நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை போட போடணும். எல்லா காயும் போட்டு கலப்பாக காய்ச்சினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. சொரக்காய் போடலாம். சொரக்காய்க்கு பதிலாக சவுச்சவு. முருங்கைக்காய் இருந்தால் போடலாம். முருங்கைக்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சவு எல்லாம் போட்டு வதங்கிச்சு பாருங்கள். எல்லாம் வதங்கினோடனே இப்போ மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, நமக்கு எவ்வளோ ஆணம் வேணுமோ அவ்வளோவுக்கு தண்ணியை கரைச்சிக்கிட்டு ஊற்றிக்கிறணும். அதுக்கு தக்கன தான் மசாலா அரைச்சிருக்கோம். அதுக்கு தக்கன தண்ணி கரைச்சி ஊற்றணும். இதையும் போட்டுக்கணும். எல்லாம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இறால் மண்டையும் மண்டையும் பாருங்க எப்படி வதங்கி, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, வதங்கிருச்சு. நான் மசாலா வச்சு ஊற்ற வேண்டியது. மஞ்சத்தூள், தேவையான மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மானத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு வதங்கி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டோம். இப்போ குருமாவுக்கு தேவையான உப்பு போட போகிறோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். நாலு மண்டை கத்திரிக்காய் எல்லாம் வெந்துருச்சு. கொஞ்சம் முட்டை அவிச்சு உரிச்சு வச்சுருக்கோம்ல, இருக்குது. நேரத்தில் இந்த முட்டை அவிச்சு உரிச்சு அதை போட்டுருவோம். போட்டு மல்லித்தழை கொஞ்சம் போடணும். வச்சு செத்த சிம்மில் இருக்கட்டும். முட்டை போட்டு செத்த கொதிக்கட்டும். முட்டையை போட்டு கொதிக்குது பாருங்கள். அது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனா இறால் மண்டை முட்டை குருமா தயார். எல்லாம் தயாராகிடுச்சு பாருங்கள். ம் குருமா தயாராகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும்.